எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாலுடன் சேர்த்து சாப்பிடக்கூடாத உணவுகள். நாம் சாப்பிடும் உணவுகள் அனைத்தும் ஆரோக்கியமானவை தான். என்னதான் உணவுப் பொருட்கள் ஆரோக்கியமானவையாக இருந்தாலும் குறிப்பிட்ட உணவுகளை ஒன்றாக சேர்த்து சாப்பிடவே கூடாது. அப்படி சாப்பிட்டோம்னா அது உடல்நலத்தை பாதித்து ஆரோக்கிய பிரச்சனையால அவசரப்பட நேரிடும். முதல்ல பார்த்தோம்னா பால் மற்றும் பழங்கள். பழங்களான வாழைப்பழம், ஸ்ட்ராபெரி, எலுமிச்சை மற்றும் ஆரஞ்சு போன்றவை செரிமானமாகும் போது வெப்பத்தை உற்பத்தி செய்யும். ஆனா பாலோ குளிர்ச்சி தன்மை கொண்டது. இந்த பழங்களை பாலுடன் சேர்த்து சாப்பிடும்போது வயிற்றினுள் சென்று உடைக்கப்படும் போது அது புளிச்சிரும். எதிரெதிர் தன்மை கொண்டவைகளாக உட்கொள்ளும் போது அது வயிற்றில் கடுமையான எரிச்சலை உண்டாக்கும். மேலும் இது குடல் பகுதிகளில் ஒருவித ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தி வயிற்றில் டாக்சின்களின் அளவை அதிகரிக்கும். இதன் விளைவாக சளி, இருமல், அலர்ஜி போன்றவைகள் ஏற்படும். எனவே இந்த பழங்களை பாலுடன் சேர்த்து சாப்பிடவே கூடாது. ஓகேவா? அடுத்ததா பால் மற்றும் இறைச்சி. பால் ஒரு முழுமையான உணவு மற்றும் உடலுக்கு தேவையான அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை கொண்டது. பொதுவாக செரிமான மண்டலம் பாலை செரிப்பதற்கு நிறைய நேரம் எடுத்துக்கொள்ளுமா. இந்த பாலை புரோட்டீன் நிறைந்த இறைச்சியுடன் சேர்த்து சாப்பிட்டா அது செரிமான மண்டலத்தில் அதிக அளவு அழுத்தத்தை கொடுக்குமா. ஏற்கனவே பால் செரிமானமாவதற்கு நேரமாகும். அத்துடன் இறைச்சியையும் உட்கொண்டோம்னா அது அதை செரிப்பதற்கு போதிய செரிமான அமிலம் கிடைக்க பெறாம அஜீரண பிரச்சனையான பிரச்சனையால அவசரப்பட நேரிடும். அடுத்ததா பார்த்தோம்னா பால் மற்றும் மீன். ஆயுர்வேதத்தின்படி பாலையும் மீனையும் ஒன்றாக எடுத்தா அது உடல்ல டாக்சின்களின் அளவை அதிகரிக்குமா. ஆயுர்வேதத்தின்படி உடலில் நோய்கள் வருவதற்கு டாக்ஸி டாக்சின்களின் தேக்கம் தே தேக்கம்தான் முக்கிய காரணம்னு சொல்றாங்க. பாலையும் மீனையும் ஒன்றாக உட்கொள்ளும் போது அது சருமத்தில் பல பிரச்சனைகளையும் உண்டாக்குமா. மேலும் இந்த காம்பினேஷன் உடலில் பல்வேறு பகுதிகளில் தடைகளை ஏற்படுத்துமா. அதுவும் இரத்த ஓட்ட பிரச்சனைகள் மற்றும் இதயத்தின் ஆரோக்கியத்தையும் பாதிக்குமா. ஆகவே இந்த கலவையை அறவே தவிர்ப்பது நல்லது. ஓகேவா? அடுத்ததா பால் மற்றும் உப்பு. பால் மற்றும் உப்பு எதிர்மறை பண்புகளை கொண்டவை. எதிர்மறை பண்புகளை கொண்டவைகளை உட்கொண்டால் அது உடலுக்கு தீங்க தீங்கை தான் உண்டாக்கும். எப்போது பாலை சமையல் உபயோ உபயோகப் பொருளாக பயன்படுத்துகிறோமோ அந்த உணவை உட்கொண்ட பின் நாம் உடலில் ஒருவித அசௌகரியத்தை அல்லது இம்சையை உணரக்கூடும். ஆகவே எப்பொழுதும் பாலையும் உப்பையும் ஒன்றாக சாப்பிடக்கூடாது. இப்போ தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு பாலையும் உப்பையும் சாரி பாலையும் எந்தெந்த பொருளையும் ஒன்றா சாப்பிடக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். இனிமே அது மாதிரி சாப்பிட சந்தர்ப்பம் வந்தால் தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.